அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது திருமறை தோற்றுவாய் சூரத்துல் பாத்திஹா என்று சொல்லப்படக்கூடிய அல்ஹம்து சூராவுடைய விளக்க உரை. இந்த தொடர் காணொலியில் இது பாகம் பத்தொன்பது. பாவிகளுக்கும் அருள் செய்பவன், பாவிகளுக்கும் அருளக்கூடியவன், அருளுபவன் என்பதை பற்றி விளக்கக்கூடிய ஒரு காணொலி. இந்த சூரத்துல் பாத்திஹாவின் இம்பார்ட்டண்ட்டுகளை ஒவ்வொரு காணொலி துவக்கத்திலையும் உங்களுக்கு நினைவூட்டுதலாக சொல்லிக் கொள்கிறோம். இது ஒரு சூரத்துல் பாத்திஹாவில் முதலாவதாக இருக்கக்கூடிய இந்த அத்தியாயம் திருமறை குரானின் முழுமையான கருத்துக்களை உள்ளடக்கக்கூடியதாக இது அமைந்திருக்கிறது. அதனால் இவைகளை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூரத்துல் பாத்து பாத்திகாவை அதன் விளக்கத்தை தெளிவாக நம்ம புரிந்து கொண்டு விட்டோமே ஆனால் மார்க்கத்தின் அடிப்படை விஷயங்கள் அனைத்தையும் நமக்கு தெளிவாகிவிடும். எனவே தொடர்ந்து வாருங்கள், காணொலிகளை அலட்சியப்படுத்தாதீர்கள். இப்போ நம்ம காணொலிக்குள்ளே செல்வோம் இன்ஷா அல்லாஹ். அதாவது எவரிடமிருந்தாவது அளவுக்கு அதிகமான உதவிகளை ஒருவன் பெற்றுவிட்டால் அவருக்கு விசுவாசமாக நடக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். இது இயற்கையாக இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு இயல்பான பண்பு. ஒரு சில சந்தர்ப்பங்களில் அவருக்கு விசுவாசமாக நடந்து கொள்ளாத நடந்து கொள்ள தவறிவிடும் போது உதவி செய்த மனிதனை சந்திப்பதை தவிர்க்கிறான். இதுவும் இயல்பான ஒன்றுதான். தயக்கம் காட்டுகிறான், எந்த முகத்துடன் அவனை சந்திப்பது என்று வெட்கப்படுகிறான், இல்லையா? இதே கண்ணோட்டத்துடனேயே அல்லாவிடத்திலும் மனிதன் நடந்து கொள்கிறான். இது சரியா என்பதை தெளிவாக்கி கொள்ள வேண்டும். நான் இறைவனுடைய பல கட்டளைகளை புறக்கணித்து வாழ்ந்து விட்டேன். அதனால் எந்த தகுதியை கொண்டு நான் என்னுடைய இறைவனிடம் என் தேவைகளை கேட்பேன் என்று நினைக்கிறான்.
இது அவன் நினைக்கிறது மட்டும் இல்லை, சைத்தான் அப்படி நினைக்க நினைக்க வைக்கிறான், அப்படிப்பட்ட சிந்தனையை போடுகிறான். இதன் காரணமாகத்தான் இறைவனுக்கு நெருக்கமான அடியார்களை தேடி போய் என் கோரிக்கைகளை நான் முன்வைக்கிறேன் என்று கூறக்கூடிய பல நபர்களை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்கலாம். இப்படி இவ்வாறு அவர்களை குறை செய்வது, இவ்வாறு அவர்களை இப்படி கூற சொல்வது மேலே நாம் குறிப்பிட்ட அந்த மனநிலை தான் என்பது அதுதான் காரணம். அதனால்தான் இப்படி அவர்கள் சொல்கிறார்கள். இது முழுக்க முழுக்க சைத்தானுடைய ஒரு மாய வேலை. அல்லாஹுவை பற்றி அவனது அடியார்கள் அவ்வாறு கருதிவிடக் கூடாது என்பதற்காகவே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ரப்புல் ஆலமீன் என்ற ஆதிக்க பண்பை தொடர்ந்து அதன் அடுத்தபடியாக அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு மனிதனின் இது போன்ற மனநிலையை சுத்தமாக மாற்றி அமைக்கிறான். இதை சரியாக புரிந்து கொண்டார்களே ஆனால் அவர்கள் எண்ணம் மாறிவிடும், அதில் சந்தேகமே இல்லை. அதற்காகத்தான் இந்த தொடர்ச்சியை சூரத்துல் பாத்திஹாவை உள்ளடக்கி வைத்து அதை அதன் மூலம் அல்லாஹ் விளங்கி கொள்ள ஒரு அற்புதமான வழிகளை செய்திருக்கிறான். எப்படி? ஒவ்வொரு ஐங்கால தொழுகைக்கும் சூரத்துல் பாத்திஹா கட்டாயம் ஓத வேண்டும். அப்படி யார் அதை ஓதவில்லையோ அது தொழுகையே இல்லை என்ற அளவுக்கு மார்க்கம் நமக்கு நிர்பந்தித்து இருக்கிறது. ஏன்? இது போன்ற சிந்தனைகளை சிந்தித்து உணரக்கூடியாதவர்களாக, உணர முடியாதவர்களாக மனிதர்கள் மாறிவிடுவார்கள், சைத்தானின் மால மாய வலையில் சிக்கி விடுவார்கள் என்பதற்காகத்தான். மனிதன் என்ற முறையில் நீங்கள் தவறுகள் செய்பவர்கள், அதற்காக என்னை விட்டுவிட்டு நீங்கள் விரண்டோட வேண்டிய அவசியமில்லை. நான் அளவற்ற அருளாளனாகவும் நிகரற்ற அன்புடையவனாகவும் இருக்கிறேன் என்று அனைத்து மாந்தர்களையும் அல்லாஹ் அழைப்பு விடுக்கிறான். தன்னுடைய அருளும் அன்பும் எந்த அளவுக்கு விசாலமானது என்று மற்றொரு இடத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான் திருமறை குர்ஆன்ல. அதாவது தமக்கு எதிராக வரம்பு மீறிய எனது அடியார்களே, யாரை கூப்பிட்றான்? நல்லடியார்களை கூப்பிடல. இதில் நமக்கே எதிராக எதிலெல்லாம் நாம் வரம்பு மீறிவிட்டோமோ அப்படிப்பட்டவர்களை எனது அடியார்களே, நீங்கள் யார்? என்னுடைய அடியார் தானே, நான் படை என்னால் படைக்கப்பட்ட அடிமைகள் தானே என்ற அன்போடு இறைவன் அழைக்கிறான். என்ன எனது அடியார்களே, அல்லாஹுவின் அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். அவர் அருள அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன் என்ற அந்த தன்மையில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடக்கூடாது.
பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான், அவன் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையோன் என்று அல்லாஹ் கூறுவதை தெரிவிப்பீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இது எவ்வளவு அருள் நிறைந்த அழைப்பு என்பதை நாம் கவனிக்க வேண்டும். பாவிகளையே அழைத்து என் அருளில் நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள் என்று கூறுவதென்றால் இந்த தாராள தன்மையை என்னவென்று சொல்வது? எப்படி நீங்கள் முடிவு செய்து கொள் செய்வீர்கள்? இதை உங்களிடமே ஒப்படைக்கிறேன். சரியான ஒரு முடிவு செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் என்பவன் யார், எப்படிப்பட்ட அருளாளன் அவன், எப்படிப்பட்ட அன்புடையவன் அவன் என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். மன்னிப்பு கேட்கும்போது மன்னிப்பவர்களை பார்த்திருக்கிறேன் பார்த்திருக்கிறான் மனிதன். மன்னிப்பு கேட்கும்போது மன்னிப்பவர்களை பார்த்திருக்கிறான் மனிதன். மன்னிப்பு கேளுங்கள் என்று அழைப்பு விடக்கூடியவன் எந்த ரஹ்மானை, அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ற அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் என்ற அந்த ரஹ்மானை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். திருக்குர்ஆனின் எத்தனை இடங்களில் மன்னிப்பு கேளுங்கள் என்று அல்லாஹ் அழைப்பு விடுகிறானோ அத்தனையும் அவன் அளவற்ற அருளாளனாகவும், அதாவது ரஹ்மானாக, நிகரற்ற அன்புடையவனாகவும், அதாவது ரஹீமாக இருப்பதனாலேயே தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மன்னிப்புக்கு அழைப்பு விடுக்கும் அத்தனை வசனங்களும் இந்த ரெண்டு பண்புகளின் விளக்க உரைகள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவைகளும் அனைத்தும் விளக்க உரைகள் தான். எதற்கு? சூரத்துல் பாத்திகா என்ற அல்ஹம்து சூராவிற்கு. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஏதேனும் துரோகம் செய்துவிட்டு மன்னிப்பு கேட்டால் அவன் மன்னிக்க கூடும், மன்னிக்க மறுக்கவும் கூடும். மன்னிக்கும் போது கூட வேண்டா வெறுப்பாகவே மன்னிப்பது மனிதனுடைய இயல்பு. ஆனால் அந்த ரஹ்மான் இந்த மன்னிப்பை எப்படி எடுத்துக்கொள்கிறான் என்பதை அறிந்தால் அவனது அருளையும் அன்பையும் இன்னும் தெளிவாக நாம் புரிந்து கொள்ளலாம். ஒரு மனிதன் வானத்தில் வனாந்திரத்தில் காணாமல் போன தன் வாகனத்துக்காக தவித்து கொண்டிருக்கும் போது, ஒரு மனிதன் பிரயாணத்தில் இருக்கிறான் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு மனிதன் அந்த பாலைவனம் வனாந்திரம் காட்டில் அவனுடைய பொருட்கள் காணாமல் போன போ போன தன் வாகனத்துக்காக, வாகனம்னா ஒட்டகம், குதிரை, கோவாரி கழுதை, இது மாதிரி தவிர்ப்பேன், அதில் ஏதோ ஒன்றில் போனவன் அது காணாமல் போயிடுச்சு. அப்போ என்ன பண்ண முடியும்? ஒருத்தன் வெளிநாட்டிலேருந்து பல வருஷம் தன்னுடைய குடும்பத்தார்களை தங்கச்சிகளை கல்யாணம் பண்ணணும், பல விதமான லட்சியத்தோடு வந்தவன் பல வருஷம் சம்பாதித்து சேர்த்து கொண்டு பொருளாதாரத்தோடு போய் சென்னையில் இறங்குறான். அப்படி இறங்கி வெளியே வரும்பொழுது அவனுடைய பொருளாதாரம் அனைத்தையும் ஒருத்தன் அடிச்சுட்டு போயிட்டான்னு வைங்க. அப்போ எப்படி இருக்கும் அவனுடைய மனநிலை? இப்படி தான் ஒரு பிரயாணி காட்டில் தன்னுடைய பொருள்களை தன்னுடைய வாகனத்தை இழந்து விட்டான் என்றால் அப்படிப்பட்ட ஒரு தவிப்பு நீங்கள் புரிந்து கொள்வதற்கான ஒரு உதாரணம்.
தவித்து கொண்டிருக்கும் போது திடீரென்று அவனது வாகனம், திடீரென்று அவன் காணாமல் போன அந்த பொருளாதாரம், பணம் அனைத்தும் கிடைத்து விட்டால், திரும்ப கிடைத்து விட்டால் அவனது மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது இல்லையா? எப்படிப்பட்ட மகிழ்ச்சியாக இருக்கும் அது? தன் வாகனத்தை கண்டபோது அல்லது தான் இழந்துவிட்ட தன் பொருளாதாரத்தை திருப்பி அடைந்த போது ஒருவன் அடையும் மகிழ்ச்சியை விட தன் அடியான் தன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கும் போது அதற்கு மேலே பன்மடங்காக அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். புகாரில் ஆறாயிரத்தி முன்னூற்றி ஒன்பதாவது ஹதீஸாக இது இடம்பெற்றது. ஒரு மனிதன் தன் ஒட்டகத்தின் மீதேறி பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறான். யாருமற்ற வெட்ட வெளியில் அவனது ஒட்டகம் அவனை விட்டு ஓடி விடுகின்றது. அவனது உணவுப் பொருட்களும் குடிப்பதற்கான தண்ணீரும் அந்த ஒட்டகத்தின் மீது தான் இருந்தன. இனிமேல் தன் ஒட்டகம் கிடைக்காது என்ற முடிவுக்கு வந்து அவன் நம்பிக்கை இழந்து ஒரு மரத்தடியில் வந்து மயங்கி விழுந்து விடுகிறான், படுத்து விடுகிறான். இந்த நிலையில் திடீரென அவனது ஒட்டகம் அவன் கண் முன்னே நிற்க எழுந்து பார்க்கிறான். முன்னாடி நிற்குது. அவன் இன்று காணாமல் போன அந்த ஒட்டகம் அனைத்து பொருட்களோட எழுந்திருந்து பார்க்கும்போது முன்னால் நிற்கிறது. அதன் கடிவாளத்தை பிடித்து கொண்டு, இறைவா, நீ எனது அடிமை, நான் உனது எஜமான் என்று மகிழ்ச்சி பெருக்கில் என்ன செல்கிறோம் என்பது கூட புரியாமல் கூறிவிடுகிறான். தலைகால் புரியாமல் இருக்கும்ல. அப்ப அல்லாஹ் எஜமான், இவன் அடிமை. அந்த சந்தோஷத்தில் தலைகால் புரியாமல் என்ன பண்றான்? நீ என் அடிமை, நான் ஒன்று எஜமான்கிறான். அந்த அளவுக்கு அவனுடைய சந்தோஷம். இந்த மனிதன் அடைய மகிழ்ச்சியை விட ஒரு அடியான் பாவ மன்னிப்பு கேட்கும் போது அல்லாஹ் பெரும் மகிழ்ச்சி அடைகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது முஸ்லீமில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். இறைவனின் பேரருளை பெரும் கருணையை புரிந்து கொள்ள இதை விடவும் அழகான ஓமையை கூறவே முடியாது. பாலைவன பெருவழியில் பயணம் செய்பவன் யாருமற்ற வெட்ட வெளியில் தன் வாகனத்தை இழந்து விடும் போதே தன் கதையும் முடிந்து விட்டது என்ற முடிவுக்கு வந்து விடுவான். அவனது உணவும் தண்ணீரும் கூட அந்த வாகனத்துடன் காணாமல் போய்விட்டதென்றால் உயிர் பிழைப்போம் என்று எவ்வளவு கூட எல் அளவு கூட எதிர்பார்க்க மாட்டான். ஏன்? சாப்பிட்டாகணும், தண்ணி வேணும். பாலைவனத்தில் தண்ணி எங்கே இருக்கும்? வனாந்திரத்தில் சாப்பாடு எப்படி கிடைக்கும்? எல்லாம் போச்சே, இனி கதை முடிஞ்சிச்சு என்ற நிலைக்கு வந்து விடுவான்.
இத்துடன் எல்லாம் முடிந்தது என கையேற நிலைக்கு வந்த பின்னால் அவனது வாகனம் திடீரென்று கிடைத்து விடுவது என்பது சாதாரண மகிழ்ச்சி தரும் விஷயமா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவன் நிலையில இருந்து ஒவ்வொருத்தரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். தன் உயிரே திரும்பி வந்து விட்டதாக அதை கருதுவான் அல்லவா? அந்த மகிழ்ச்சியை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அழகுற எடுத்துரைக்க எடுத்துரைக்கின்றார்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். நான் உனது அடிமை, நீ எனது எஜமான் என்று கூறுவதற்கு பதிலாக நான் உனது எஜமான், நீ எனது அடிமை என்று அவன் கூறுகிறான் என்றால் அவன் தலைகால் புரியாத அளவுக்கு மகிழ்ச்சியில் கிளைத்து நிற்கிற கிளைத்திருக்கிறான். வர்ணிக்க எந்த மொழியில் தான் வார்த்தைகள் இருக்கும்? இதை வர்ணிக்க எந்த மொழியிலாவது வேறு வார்த்தைகள் இருக்கா என்று தேடிதான் பார்க்க வேண்டும். அல்லாஹ் மகிழ்ச்சி அடையும் அளவுக்கு இந்த மனிதன் என்ன செய்து விட்டான்? பாவம் செய்தவன் மன்னிப்பு கேட்பது பெரிய சாதனை ஒன்றும் இல்லை. இது பாராட்டப்பட வேண்டிய பெரிய சமாச்சாரமும் கிடையாது. மன்னிப்பு கேட்பதன் மூலம் மனிதன் தனக்கு வருகின்ற தண்டனையை தவிர்த்து கொள்கிறான். இதற்காக அல்லாஹ் மகிழ்ச்சி அடைய என்ன இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மன்னிக்க முடியாது என்று கூறினாலும் அவனை எதிர்கேள்வி கேட்க முடியாது. ஒரு படி மேலே போய் மன்னித்தேன், தொலைந்து போ என்று வேண்டுமானால் கூறலாம். அப்படி கூறினாலேயே அவனது அளவற்ற அருளுக்கும் நிகரற்ற அன்புக்கும் குறைவு எல்லளவும் ஏற்பட்டுவிடப் போவதில்லை. என்றாலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறான் என்றால் அந்த ரஹ்மானின் அன்புக்கும் அருளுக்கும் அளவே இல்லை என்பதை சிந்திக்கக்கூடிய மக்கள் தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன் என்ற பெயரில் ஒரு அத்தியாயத்தையே அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அருளி இருக்கு அரு அருளி இருக்கின்றான். அந்த அத்தியாயம் முழுவதும் அவன் மனித சமுதாயத்திற்கு அளித்துள்ள அருட்கொடைகளை பட்டியலிட்டு ஏராளமான செய்திகளை எல்லாம் சொல்லி காட்டுகிறான். நேரம் இருக்கும்போது சூரத்துல் ரஹ்மான் என்ற அத்தியாயத்தை படியுங்கள். அதை உள்வாங்கி சிந்தித்து பாருங்கள். அந்த ரஹ்மானின் ஆற்றலை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அந்த அத்தியாயம் முழுமையுமே ரஹ்மான் என்ற பண்பின் விளக்க உரையாக அமைந்துள்ளதை அனைவரும் சிந்திக்கக்கூடியவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். இன்னும் கணக்கில் அடங்கா அருட்கொடைகளை வாரி வழங்கி தனது அளவற்ற அருளை உலகறிய செய்கின்றான். அவனது அருட்கொடைகளை பட்டியலிட்டு பட்டியலிட்டு காட்டும் வசனங்கள் யாவுமே இந்த திருப்பெயர்களின் விளக்க உரைகளே என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அடியான் ஒரு ஜான் என்னை நோக்கி வந்தால் நான் அவனை நோக்கி ஒரு முழம் வருகிறேன். அவன் ஒரு முழம் என்னை நோக்கி வந்தால் நான் அவனை நோக்கி இரு கைகளையும் விரிக்கும் தூரம் நெருங்கி வருகிறேன். என்னை நோக்கி அவன் நடந்து வந்தால் நான் அவனை நோக்கி ஓடி வருகிறேன் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில் ஏழாயிரத்தி நானூற்றி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது போன்ற செய்திகளை கொஞ்சம் செவிமடுத்து சிந்தித்து பாருங்கள். தெளிவான ஒரு முடிவுக்கு நீங்கள் வருவீர்கள். இறைவன் உங்களுக்கு நேர்வழி காட்டுவான். இறைவனுடைய இறைவனுடைய அருள அளவற்ற அருளையும் அன்பையும் எண்ணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வியப்போடு சொல்லி காட்டுவதையும் கவனித்து பார்க்க வேண்டும். அல்லாஹுவை நம்பிய மூமினுடைய எல்லா காரியங்களும் அவனுக்கு நன்மை பயப்பதாகவே இருக்கின்றது. அவனுக்கு ஏதேனும் தீங்கு ஏற்பட்டு அதனை அவன் பொறுத்து கொண்டால் அதுவும் அவனுக்கு நன்மைதான். அவனுக்கு நன்மை ஏற்பட்டு அதற்காக நன்றி செலுத்தினால் அதுவும் அவனுக்கு நன்மைதான். மூமினுக்கு கிடைத்த இந்த நிலை மிகவும் ஆச்சரியமானதே என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது முஸ்லீமில் ஐயாயிரத்தி முன்னூற்றி பதினெட்டாவது ஹதீஸில் நீங்கள் பார்க்கலாம். ரஹ்மான், ரஹீம் எனும் திருப்பெயர்களின் ஆழத்தை அறிந்து கொள்ள இதுவே போதுமானதாகும். இனி இதற்கு அடுத்து தொடராக மாலிகி யௌமிதீன் என்னும் சிபத் என்று சொல்லக்கூடிய அவனுடைய பண்பை பற்றி தொடராக நம்ம பார்ப்போம். இந்த காணொளிகளை ஏனோ தானோ என்று கேட்காமல் கொஞ்சம் நீங்கள் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக ரிலாக்ஸாக இருக்கும் பொழுது, அமைதியாக இருக்கும் பொழுது, குடும்பத்தாரோடு அமர்ந்து என அனைவருக்கும் இந்த செய்தி புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இதை நீங்கள் போதிக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அதனால் அமைதியாக அனைவரும் உட்கார்ந்து என்ன பதினேழு நிமிடம் அதற்காக அல்லாவுக்காக செலவழித்து சரியாக புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சார்ந்திருக்கிற குடும்பங்களுக்கு கொண்டு செல்லுங்கள். உங்களுடைய ஒத்துழைப்பையும் உதவியும் என்னுடைய இந்த சேனலுக்கு வழங்கி ஆதரவை தாருங்க என்று அன்போடு கேட்டவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.